உங்களுக்கு வந்து ஒரே கருத்தை சொல்லிட்டே இருக்காங்க ஊடகங்களுக்கு வந்து இன்றைக்கு வந்து செய்தி கொடுக்கிற ஒரு கட்சியா பாட்டாளி மக்கள் கட்சி இருந்துகிட்டு இருக்கு நிறைய யூடியூப்ல அதை வச்சு பணம் பண்ணிட்டு இருக்காங்க அதுக்கெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வளர்ச்சி என்பது தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி அது இந்தியாவுடைய வளர்ச்சி விவரம் இருந்தவர்களுக்கு தெரியும் காட்டாறு மக்கள் கேற்றினுடைய வீழ்ச்சி என்பது தமிழ்நாட்டோட வீழ்ச்சி அது சரி கொஞ்சம் பொறுமையா இருங்க நிதானமா நம்மலாம் இந்த இடத்துல நிக்கிறதுக்கு காரணம் மருத்துவ ஐயா தான் அது இல்லைன்னா நம்ம நிக்குமா எனக்கு என்ன இருக்கு நம்ம எல்லாம் அங்கே நிக்க வச்சிக்க எனக்கு என்ன தோணுச்சுன்னு நான் ஒரு நாலஞ்சு நாளா நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் ஒவ்வொரு மாவட்டமாக இந்த சிறுத்தை கூட்டம் இடத்துல தெரியல அவரு பார்த்திருந்தாருன்னா நிச்சயமா அவரு புரிஞ்சிருக்கும் அவர்கிட்ட தான் எனக்கு தோணுது பாருங்க எங்க இருந்தாலும் நீங்க உங்களோட மகன் என்பவருக்காக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை நீங்க தலைவராக்கல ஏன்னா நீங்க வந்து ஒரு சாதாரண தலைவர் இல்லை இந்தியாவிலே வழிகாட்டக்கூடிய இந்தியாவிலேயே ஆறு இடஒதுக்கீடுகளை பெற்றுத்தந்த மிக பொது நோக்கமுடைய சமூக சீர்திருத்தவர் அவர் வந்து எப்படி ஒரு தவறான ஒருத்தரை வந்து தலைவராக்க முடியும் அப்ப எதனோட ஒரு கண்ட சந்தேகம் தான் ஒரு மணி நேரம் சொல்லுவேன் அதுக்கான இடம் இல்லை நம்மளும் நினைச்சிட்டு இருக்கோம் முதலமைச்சர் ஆக்கணும் நம்ம தலைவர் முதலமைச்சர் அதெல்லாம் சாதாரண விஷயம் அவருடைய திறமைக்கு அவருடைய திறமைக்கு அது ஒண்ணுமே இல்லை ஏன்னா இன்றைக்கு வந்து முதலமைச்சர் ஆகிருக்கிறவங்க முதலமைச்சர் ஆக இருக்கிறவங்க ஆக இருக்கிறவங்கன்னா ஆவதற்காக தங்களை தயார்படுத்திட்டு போவாங்க நீங்க எல்லாரும் விடவும் இந்த நாட்டின் வளர்ச்சிக்கான அனைத்து திட்டங்களையும் செயலாக்கங்களையும் தொலைநோக்கு பார்வையுடன் உலகம் தகுதிய பார்வையுடன் பார்க்கிற ஒரே ஒரு தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நம்ம தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சும்மா நல்லா வந்து ஒரு கட்சியில தான் வந்து வேட்பாளர் நிற்க மாட்டேன் ஒரு பெருமையோட நான் இருக்கேன் எப்படிப்பட்ட ஒரு தலைவர் என்ன அழைச்சாரு அதனாலதான் நாங்க போட்டிட்டேன் நல்லா தெரிஞ்சுக்க தமிழ்நாடு அரசியல எதை உற்று நோக்கிட்டு இருக்கு தெரியுமா பாட்டாளி மக்கள் கட்சி அடுத்தது என்ன செய்ய போகுது வேற எந்த கட்சி பாக்குறாங்க எந்த கட்சியாலும் எந்த மாற்றத்தையும் செய்யல எந்த மாற்றம் செய்ய நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தா இந்த கட்சி ரெண்டாயிரம் கொடுக்க போகுது இப்ப பதினஞ்சு மணி நேரம் சாலை கிடக்கிறது சாலை மரத்தை தொடர்ந்து போறாங்க இததானே நீங்க கட்டி வச்சிருக்கீங்க பதினெட்டு ஆண்டுகளாக நிதநிதி அறிக்கைகளை கொடுக்கிற ஒரே கட்சி இந்தியாவில் யாரு நம்ம கட்சி தான் பெருமைக்காக சொல்றது இல்ல வேளாண்மைக்கு தனி நிறம் கொடுத்த ஒரே கட்சி இந்தியாவில் பாட்டாளி மக்கள் கட்சி வேற வழியே இல்லாம மூன்று ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசு பதிவு பதிவு அதை எடுத்து வெளியிட்டு உங்களுக்கு என்ன தனித்துவமான திட்டங்கள் இருக்கு எல்லாருக்கும் நல்ல தெரிஞ்சுக்க இது தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி ஒரு கலைஞராக ஒரு படைப்பாளியாக ஒரு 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 வாக்காளனாக இந்த தமிழ் மொழியையும் இந்த இனத்தையும் நேசிக்கக்கூடிய ஒரு சாதாரண எளிய மகனாக நான் சொல்றேன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் போன்றவர்கள் போன்றவர்கள் அவர் முதலமைச்சர் ஆகும் தான் உண்மையிலேயே உங்களுக்கு முதலமைச்சர் யாரும் தெரிய போது நீங்க பாருங்க எவ்வளவு நாங்க பேசணும் எவ்வளவு திட்டங்கள் வச்சிருக்காரு அதான் உங்களுக்கு தெரியுமா என்ன திட்டங்கள் இருக்கு இப்ப காத்துட்டு இருக்காங்களே இந்த முதலமைச்சர் உங்களுக்கு என்ன திட்டம் தெரியும் உங்களுக்கு எந்த ஊர் எங்க இருக்குன்னு தெரியுமா அதே தெரியாது நீங்களும் மூலம் இருக்கீங்க

அதுக்கான ஒரே சாமி இவர்கிட்ட இருக்கு என்னுடைய நண்பருங்கிறதாலயோ அந்த கட்சியில் இருக்கிறனாலையோ நான் சொல்ல அப்படிலாம் நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை எனக்கு எனக்கு அவசியம் நீ மீண்டும் மீண்டும் சொல்ல முடியாது அப்போ இருக்கிற திறமசாலி நீங்க எங்க படிக்க வச்சுருக்கீங்க திரும்பி திரும்பி அந்த நாலஞ்சு அஞ்சு சர்வதை இட கொடி அந்த ஹோட்டலேயே உட்கார வச்சுக்கிட்டுருக்கீங்க ஒரு திறமையில கூட கொண்டு போய் என்ன வச்சுக்கிட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு வரணும் பாட்டாளி மக்கள் கட்சி என்ன யாருக்காக போராடிச்சு என்ன வாங்கி கொடுத்திருக்க அது என்ன அந்த வன்னிய சமுதாயம் வன்னிய சமுதாயம் அவங்க மட்டும் தான் அனுபவிச்சிருக்காங்களா இந்த நூத்தி எட்டு வன்னியர்கள் மட்டும் தான் போயிட்டு அவங்க வாங்கி கொடுத்த ஆறு ஆறு இட ஒதுக்கீட்டு வன்னியர்கள் மட்டும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க இந்த வன்னியர் கட்சி ஆரம்பிச்சு வாங்கி கொடுத்தது எங்களுக்கு வேணாம் சொல்லலாம் பார்ப்போம் உங்களால எதுவுமே சொல்ல முடியாது ஆனால் ஏற்றுக்க முடியல உங்களால ஏன்னா ஒரு

ஒரு அரசியல்வாதி காட்டு சொல்றான் நீங்க எதை பத்தி சிந்திக்கிறது தெரியுமா எவனோட எவன சண்டை போட்டு விடலாம் எந்தெந்த சாதியை வந்து பிரிக்கலாம் இதுக்கு இதுதான் உங்க மூலையை பயன்படுத்திருக்கு நாட்டோட முன்னேற்ற எந்த அரசியல் இருக்கீங்க சிந்திக்கிறது சொல்லுங்க உங்களுக்கு என்ன திட்டம் இருக்கு இந்தியாவையே ஆளக்கூடிய ஒரு ஆற்றலே ஒருத்தர் நம்ம வச்சுக்கிட்டு இதை கத்துக்கிட்டு கிடக்கும் முதல்ல புரிஞ்சுக்கங்க இது ஐயாவுக்கு தெரியும் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து இருக்கக்கூடிய தேவை இல்லாத நச்சுக்கிருமிகளாகட்டும் அது சில அது சொல்ல வேண்டாம் அவங்க எல்லாம் காலத்தால் ஓடி போயிடுவாங்க இயற்கை எப்படி ஒவ்வொன்றையும் புதுப்பிக்கிறோம் அப்படி பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு தனத்தை வந்து இன்றைக்கு வந்து புதுப்பிச்சுக்கிட்டு அப்படிதான் நான் பார்க்கறேன் தானாவே அது தன்னை புதுப்பிச்சுக்க அந்த செயல்தான் அப்ப நடந்துகிட்டு இருக்கு நீ யாரும் கவலைப்படுறதுக்கே இல்லை நம்ம தான் முடிவு செய்வோம் எல்லாத்தையும் அது நல்லா புரிஞ்சுக்கோங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம கட்சி தான் எல்லாத்தையும் முடிவு செய்யும் மேற்கொண்டு இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியலை அதனுடைய போக்கை தீர்மானிக்கிற அதே சக்தியாக பாட்டாளி மக்கள் கட்சி விளங்கும் நான் விடைபெற அவரு நம்முடைய நம்முடைய தம்பிகள் கைத்தட்டுறதாங்களோ விசடிக்கிறதால ஒன்னும் இல்லை உங்களை எல்லாம் நம்பித்தான் நானும் பேசுறேன் நம்முடைய தலைவரும் இருக்காரு ஐயாவுக்கு எல்லாமே தெரியுங்க எல்லாமே தெரியும் தன் மகன் என்பதால் அவர் வந்து இவருக்கு எந்த சலுகையும் எப்பயும் கொடுத்தது கிடையாது யாரோ அவரை பேச வைக்கிறாங்க எனக்கு தோணும் மிக உயர்ந்த ஒரு ஒப்பற்ற தலைவனுடைய புதல்வர் அவரை விடவும் அடுத்த கட்டத்துக்கு போவார் நமக்கெல்லாம் எப்படியா அதிமுகவுக்கு திமுகவுக்கு பெரியார் அண்ணா வந்து வழிகாட்டியா இருக்காங்களோ நம்முடைய வழிகாட்டி ஐயா தான் அவரை வச்சு தான் அரசியல் அதை யாரும் மறுக்கவே முடியாது சரிங்களா முடிச்சு விடைபெற நன்றி வணக்கம்